கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நேற்று இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக இந்த வாரத்திலே மோசேயுடைய அல்லது அவனுடைய பெற்றாருடைய தீர்மானம், மோசேயினுடைய தீர்மானத்தை குறித்து தான் நாங்கள் பார்க்க போகிறோம். மோசேயினுடைய வாழ்க்கையில எடுக்கப்பட்ட ஒவ்வொரு காலகட்டத்தில் அவன் எடுத்ததான தீர்மானங்கள் அவனுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட நகர்வுகளை கொண்டு சென்றது என்று நாங்கள் பார்க்கிறோம். எபிரேயர் பதினோராவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது, மோசே பிறந்த போது அவனுடைய தாய் தகப்பன்மார் அவனை அழகுள்ள பிள்ளை என்று கண்டு விசுவாசத்தினாலே ராஜா அவனுடைய கட்டளைக்கு பயப்படாமல் அவனை மூன்று மாதம் ஒளித்து வைத்தார்கள். ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, பார்வோனினாலே பன்னெண்டு வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகள் கொலை செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்ட பொழுது மோசே பிறக்கிறான், அழகுள்ள பிள்ளையா இருக்கிறான். நாங்கள் வேதம் சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே அவனுடைய தாயும் தகப்பனும் அவனை ஒளித்து வைத்தார்கள். பார்வோனுடைய கட்டளைக்கு பயப்படாமல் தன்னுடைய பிள்ளையை பெற்றெடுத்த பிள்ளையை கொலைக்கு உட்படுத்தாமல் சாக கொடுக்காமல் அவர்கள் ஒளித்து வைத்தார்கள். மோசேயை குறித்த ஒரு நோக்கம், சித்தம் நிறைவேறுவதற்காக அங்கே பார்க்கிறோம். அவர்கள் செயல்பட்டதை நாம் காணக்கூடியதாக இருக்கிற அவருடைய தீர்மானம். ராஜாவுடைய கட்டளைக்கு பயப்பட பயப்படாமல் போனால் அவர்களுக்கு ஆபத்து வரக்கூடிய வாய்ப்பு இருந்தது. ஆனாலும் என்ன ஆபத்து வந்தாலும் பரவாயில்லை, மோசேயை காப்பாற்ற வேணும் என்ற எண்ணத்தோடு, அந்த சிந்தனையோடு, அந்த தீர்மானத்தோடு ராஜாவுடைய கட்டளைக்கு எதிர்த்து நிற்கிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் இப்படிப்பட்ட சூழ்நிலையில கடந்து போகும் பொழுது நாம் எப்படிப்பட்ட தீர்மானங்களை எடுக்கிறோம். சில வேளையில நாங்கள் மனுஷருக்கு பயப்படுகிறோம். மனுஷருக்கு பயந்து நம்முடைய தீர்மானங்களை மாற்றிக்கொள்ற சூழ்நிலை காணப்படுகிறது. ஆனால் வேதம் எங்களுக்கு சொல்லுகிறது, மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே, ஆத்துமாவை கொல்ல வல்லவராயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லமை உள்ளவருக்கு பயப்படுங்கள். ஆமே. நாம் பிரியமானவர்கள், நாம் யாருக்கு பயப்பட வேண்டும்? இந்த சரீரத்தை மாத்திரம் அழிக்க வல்லவர்களுக்கு நாம் பயப்பட தேவையில்லை. என்றால் அவர்கள் அழித்தால் நம்முடைய சரீரத்தை மட்டும்தான் அழிக்க முடியும். ஆனா சரீரத்தை ஆத்துமாவையும் நரகத்தில் அழிக்க வல்லமை உள்ளவர் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. ஆமென். அப்படிப்பட்டவருக்கு பயப்படும்படியாய் வேதம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. அவருக்கு பயப்படும், அவருக்கு நாம் பயந்து நடுங்க வேண்டுமே தவிர இந்த உலகத்தில் உள்ளவர்களுக்கு நம்ம பயந்து நடுங்க வேண்டிய அவசியமே இல்லை என்பதுதான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தாவீது ராஜா சொல்லுகிறான், மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். அல்லேலூயா. ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில மரண இருளின் பள்ளத்தாக்கில நம்ம நடந்தாலும் அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் மோசே சிறு குழந்தையா இருக்கும்போது கடந்து வந்தான். ஆனாலும் அந்த தாய் தகப்பனுடைய தீர்மானம் மோசேயை உயிரோட காப்பாற்றியது. அல்லேலூயா. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில மரண இருளின் பள்ளத்தாக்கை நோக்கி நம்ம சில வழியில கடந்து போகலாம். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்கு நம்ம கடந்து போகலாம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம் ஆண்டவருக்காக எடுக்கிற தீர்மானம், நம் ஆண்டவருக்காக தீர்மானம் எடுக்கும் பொழுது அவர் எங்களுக்கு பாதுகாக்கிறவரா, அவரே எங்களுக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். அங்கே சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ மனுஷனுக்கு பயப்படலை, தீர்மானம் எடுத்தார்கள். கர்த்தர் எரிகிற அக்கினியிலிருந்து அவர்களை காப்பாற்றினார். அல்லேலூயா. நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ள இருந்தாலும் நாம் அவருக்காக எடுக்கும் பொழுது அவர் எங்களுக்கு உதவி செய்கிறவராக, எல்லா சூழ்நிலையை மாற்றி அமைக்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அப்படிப்பட்ட கிருபைக்குள் நடத்துவாராக. God bless you all.